Hare Krishna. நமஸ்காரம். Krishnamirtham அப்படின்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய 10வது ஸ்கந்தத்தில் திவ்யமான அமிர்தமான கிருஷ்ணர் லீலைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கோம். அதனுடைய வர்ணனைகள் மூலியமாக நாமும் வாழ்க்கையில் என்ன தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். நம்ம முதல் அத்தியாயத்தை பார்த்தோம். இப்போ இரண்டாவது அத்தியாயம். இரண்டாவது அத்தியாயம் 10வது ஸ்கந்தத்தில் என்ன வருது அப்படின்னா, கிருஷ்ணர் தேவகியினுடைய கருவுக்குள்ளே வர்றார். அந்த கருவுக்கு வந்ததுக்கப்புறம் தேவர்கள் எல்லாரும் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்கின்றார்கள். யாருக்கு? தேவகிக்கும் சரி, வசுதேவருக்கும் சரி, அவருடைய கருவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கும் அவருடைய பிரார்த்தனைகள். அப்போ இரண்டாவது அத்தியாயம் என்ன? தேவர்களுடைய பிரார்த்தனைகள் கிருஷ்ணருக்கு. இதுதான் வந்து அந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு. அந்த அத்தியாயத்திலும் நிறைய வர்ணனைகள் வந்து கொண்டிருக்கு. இப்போ நான் முதலே சொன்ன இந்த ஒரு அசுரன்றவன் எப்படி இருப்பான், அவனுடைய மனோபாவம் எப்படி இருக்கும்ன்றதை பார்த்தோம். அசுரன்றவன் எப்படி இருப்பான் அப்படின்னா, என்னுடைய திருப்திக்காக எந்த விஷயத்தையும் செய்வதற்கு தயாராக இருப்பான். அவனுக்கு இழிப்பேர் வந்தாலும் சரி, நற்பேர் வந்தாலும் சரி. அப்போ இங்கே கம்சனும் அதுதான் செய்கின்றார். கம்சன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, தன்னை சுற்றி இருக்கிற அனைத்து அரசாட்சிகளையும் அதர்மத்தின் பாதையில் சென்று அவர்கள் எல்லாற்றையும் என்ன பண்ணுறார் அப்படின்னா கைது செய்து அவர்கள் எல்லாரையும் தன்னை வசப்படுத்தி கொள்கின்றார். அவருடைய என்ன பண்ணுறார் அப்படின்னா, எல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க அவருக்கு இதான் முன்னேன்னு பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா, அரசர்களுடைய வேலை என்ன? தர்மத்திற்கு விருத்தமாக ஏதாவது அரசாட்சி நடந்து கொண்டால் அந்த தர்மத்திற்கு விருத்தமான ஆட்சியை போர் தொடுத்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அரசர்கள் நிர்வகிக்கலாம். ஆனால் எனக்கு நிறைய பணம் வேண்டும், நிறைய சொத்துகள் வேண்டும், நிறைய நிலம் வேண்டும், நிறைய ஆட்சி வேண்டும், நான் பெரிய அரசனாக காட்ட வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அப்போ என்ன பண்ணுவோம்? அவங்க தர்மத்துடன் இருந்தாலும் சரி அவர்களை போய் போர் தொடுப்போம். இதுதான் அசுரத்துடைய குணம். இப்போ இதுதான் கம்சன் பண்ணுறான். அவனுக்கு என்ன, அங்கே பக்கத்தில் எதுகள் போஜர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து நபர்களையுமே போர் தொடுத்து அவருடைய அரசாங்கத்தை தன் வசப்படுத்தி கொள்கின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பயத்தின் காரணமாக எல்லாரும் பயந்து ஓடி விடுகின்றார்கள். எதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவன் இந்த இந்த இதே தான் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கம்சனுடைய கட்டளைகள் எப்படி இருந்தது தன்னுடைய சகாக்களுக்கு, இந்த வைதிகர்கள்னு வாழக்கூடிய நபர்கள் எல்லாரையும் கொன்று குவித்து விடு. இன்றைக்கும் பார்க்கிறோம், இந்த வைதிகர்கள்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மேலே தான் வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம். அவர்களை வந்து அழித்து விட வேண்டும், அவர்கள் இருந்தால் இந்த நாட்டுக்கு நல்லது இல்லை, அவர்கள்தான் இந்த நாட்டுக்கு தீங்கு, அவர்கள்தான் அடுத்தவர்களை அடிமைப்படுத்தினார்கள் அப்படின்னு அவர்கள் மேலே தவறான விஷயங்களை சொல்லி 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 அவர்களை எப்படியாவது இழிவுபடுத்த வேண்டும் நிலைமை இன்றைக்கும் பார்க்கிறோம். இது அன்னைக்கு கம்சனே பண்ண ஆரம்பிச்சிட்டான். கம்சன் என்ன பண்ணுறான், அந்த வைதிகர்கள்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவரையுமே ஒடுக்கி அவர்களை அழித்து விட்டு அவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி எல்லா இடங்களிலும் அவனை வந்து அவர்கள் பயந்து ஓடிவிடுகின்றார்கள் அப்படின்ற விஷயத்தை இந்த பாகவதத்தில் நம்ம பார்க்கிறோம்.
இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, அவன் வந்து இது இப்போ ஒவ்வொரு நிமிஷமாக என்ன நடக்க போகுது, ஒவ்வொரு குழந்தையாக பிறந்து கொண்டே இருக்குது. இவங்க இரண்டு பேரும் தேவகியும் வசுதேவர்களும் அவங்க வந்து சிறைச்சிடப்பட்டாச்சு. சிறையில் வந்து நகரக்கூட முடியலை. ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். அதை கொடுமைப்படுத்தி யாரை, தன்னுடைய தங்கையை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு கோரமான மனிதன் இந்த கம்சன். அவனை சிறைப்படுத்தி வச்சிருக்கான். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு குழந்தையாக பிறந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்க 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 அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனே கம்சன் வந்துடுவான். ஏன்னா அவருடைய காவலாளிகள் போய் சொல்லுவாங்க, அடுத்த குழந்தை பிறந்தாச்சு கம்சா அப்படின்னு. உடனே கம்சன் வந்து விடுவான். கம்சன் வந்து அது என்ன நேரம், எந்த நேரமான இருக்கட்டும், அது இரவாக இருக்கட்டும் பகலாக இருக்கட்டும், அவன் உறங்கி கொண்டிருந்தால் கூட உடனே எந்திரிச்சு விடுவான். அப்போ என்ன பண்ணுறான், உடனே வந்து அவர்களை வந்து அழிப்பதற்கு தயாராக வந்து விடுவான் கம்சன். வந்து அந்த குழந்தைகளை பார்க்க ஒரு க்ஷணம் கூட வந்து பிஞ்சு குழந்தையா இருக்கு, இந்த குழந்தையா கொல்ல போகிறோம் அப்படின்ற எண்ணமே கிடையாது கம்சனுக்கு. அப்போ என்ன பண்ணுவான், அந்த குழந்தைகளை உடனே இருக்கக்கூடிய கல்லில் போய் அடித்து அந்த குழந்தையை உடனே கொல்லப்படுத்தி விடுவான். இதுதான் அவன் பண்ணி கொண்டிருக்கான். இப்போ என்னாச்சு, 6 குழந்தைகள் கொல்லப்பட்டாச்சு. இப்போ 7வது குழந்தை பிறப்பதற்கான காலம் வந்துவிட்டு. இப்போ 7வது குழந்தை பிறக்கணும். 7வது குழந்தை யார்? எப்பொழுதுமே கிருஷ்ணருக்கு முன்னாடி அவருடைய முந்தைய பிறவியான என்ன பலராமர் வரணும், அவருடைய அண்ணன். அதுதான் இந்த லீலையினுடைய வர்ணனையே. அப்போ கிருஷ்ணருடைய அவருடைய விரிவாக்கம் தான் இந்த ஆதிசேஷர், பலராமர்னு சொல்கிறோம், ஆதிசேஷர்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் தான் வந்து பலராமர் ரூபத்தில் வர்றார். அந்த பலராமர் ரூபத்தில் 7வது குழந்தையாக உள்ள வரப்போகிறார் அவர். இப்போ 7வது குழந்தையாக பிறக்கக்கூடிய நபர் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, தேவகியினுடைய கருவில் வந்தாச்சு. அவர் என்ன பண்ணுறார், உடனே கிருஷ்ணர் வந்து 7வது குழந்தை வந்த உடனே கருவில் உள்ள வந்த உடனே தன்னுடைய யோகமாயா சக்தி இருக்கு இல்லையா, யோகமாயா சக்தியிடம் தெரிவிக்கின்றார். அவர் என்ன தெரிவிக்கின்றார் அப்படின்னா, என்னுடைய தமையன், என்னுடைய முன்னாடி வரக்கூடிய இந்த ஆதிசேஷன் வந்து பிரம்மதேவர் பலராமர் என்ன பண்றார் அப்படின்னா, இந்த கருவுக்குள்ள வந்தாச்சு, தேவகியினுடைய கருவுக்குள்ள வந்துட்டாள். அவரை வந்து இங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, வேற ஒரு கருவுக்கு மாற்றி விடுங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்ல, டிரான்ஸ்பிளான்டேஷனாக நடக்குது இன்னைக்கு. இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் நடக்கிறது இல்லையா, இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் அன்றைக்கே நடந்தாச்சு 5000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கருவில் இருக்கக்கூடிய குழந்தை எடுத்து இன்னொரு தாயோடைய கருவுக்குள்ள வைக்கிறோம். இந்த டெஸ்ட் டியூப் பேபிஸ்லாம் இன்றைக்கி தான் நம்ம பெரிய ஆராய்ச்சி செய்து நாமெல்லாம் வந்து ரொம்ப அறிவாளிகள் மாதிரி சொல்லி கொண்டிருக்கோம். அன்றைக்கெல்லாம் கிருஷ்ணர் கண் அமைப்பில் இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் கண்ணி காமிச்சிட்டார். என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த கருவுக்குள்ள இருந்த அந்த குழந்தை பலராமரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த குழந்தையை எடுத்து வசுதேவருடைய இன்னொரு மனைவி, என்ன மனைவி அவங்க, ரோஹிணி. அந்த ரோஹிணியினுடைய எங்கே இருக்காள் அவள், ரோஹிணி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது ஒரு தனி கதை. என்ன அப்படின்னா, ரோஹிணியும் வந்து வசுதேவர் வந்து தான் வந்து சிறைபிடிக்கப்படும் போது தன்னுடைய மற்ற மனைவிகள் எல்லாரையுமே என்ன பண்றார், அவர் வந்து நந்தகுமாரன் நந்த போயிருக்கார் இல்லையா, அவருடைய நந்த மகாராஜருடைய இடத்துக்கு அனுப்பிச்சு வச்சிடுறார். நந்த மகாராஜர் யாரு அப்படின்னா அவரும் இவங்களுடைய ஒரு வம்சாவளியில வந்தவர் தான். அவர் வந்து வைஷ்யர். அவர் என்ன பண்றார் அப்படின்னா பசுக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மையை வச்சுக்கொண்டு அவர் வந்து விருந்தாவனம்னு சொல்லக்கூடிய அந்த விருந்தாவனத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வலுவனம், மகாவனம் அப்படின்னு 7 வனங்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு வனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எதுக்கள் நான் சொன்னேன், அவங்க எல்லாம் வந்து பயந்து ஓடிவிட்டார்கள். அப்போ அவர்களுடன் சென்று இந்த ரோஹிணியை அனுப்பி வச்சிடுறார். அப்பயே யார்? வசுதேவர் தான் கைது செய்யப்படும் போது. அப்போ ரோஹிணின்றவள் என்ன பண்றா அப்படின்னா வசுதேவருடைய மனைவி, ஆனால் நந்த மகாராஜருடைய இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ அவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் தருவாயில் என்ன ஆகுது அப்படின்னா கிருஷ்ணர் வந்து யோகமாயாக்கு இந்த செய்தியை கொடுத்தாச்சு, நீங்கள் வந்து எப்படியாவது இந்த கருவை எடுத்து அந்த கருவில் வைக்கணும் அப்படின்ற சொல்லியாச்சு. அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நான் வந்து அங்கே வரும்போது, நான் எப்பொழுது அங்கே பிறந்து நான் வந்து எப்பொழுது விருந்தாவனத்துக்கு செல்லும் போது என்னுடைய அண்ணனாக ஆல்ரெடி வந்து பலராமன் பிறந்திருக்கணும், அவர் வந்து ரோஹிணியினுடைய புதல்வனாக வந்திருக்கணும் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லுகின்றார். அப்புறம் என்ன விஷயம் அப்படின்னா, அவள் வந்து எல்லா விஷயங்களும் சொல்றார் அவர், நீங்கள் அங்கே எப்படி போகணும், அதை மாற்றி அமைச்சு விட வேண்டும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. அப்போ கிருஷ்ணருடைய ஆணையின் பேரில் அந்த கரு அந்த தேவகியினுடைய கருவிலிருந்து ரோஹிணியுடைய கருவுக்கு மாற்றப்பட்டாச்சு. அப்போ எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், ரோஹிணி எப்படி வந்து இதானால் அப்படின்னு. அது வந்து தெய்வ இதில் ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் புரிஞ்சு கொள்கிறார்கள். ஆனால் தேவகிக்கு என்னாச்சு, அது வந்து மிஸ்கேரேஜ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, கரு கலைந்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது. அப்போ அந்த குழந்தை பிறக்கவே இல்லை. அப்போ இப்போ எல்லாருக்கும் ஒரே சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த குழந்தையை எப்படி கணக்கெடுத்துக்கிறது? ஒரு குழந்தை பிறந்தது, ஒரு குழந்தை வந்து உருவாகி விட்டது கருவில், அந்த குழந்தை 7வது குழந்தையா அல்லது பிறக்கக்கூடிய குழந்தையை நம்ம 7வது எடுத்துக்க கூடாதா? அடுத்து வரக்கூடிய குழந்தை 7ஆ 8ஆ? ஏன்னா அசிரிப்படி என்ன, 8வது குழந்தை தான் கம்சனை கொல்ல வேண்டும். அப்ப இந்த குழந்தை வந்து ஆல்ரெடி பிறக்கக்கூடிய தருவாயில் இறந்து போய்விட்டது. அப்ப இந்த இறந்து போன குழந்தையை எவ்வாறு கணக்கில் கொள்வது? இப்போ அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தை 7ஆ 8ஆ? இதுதான் கிருஷ்ணருடைய சூழ்ச்சி. கிருஷ்ணர் என்ன பண்றார் அப்படின்னா, உங்களுக்கு அவர் வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் பகவத்கீதை என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் தான் உங்களுக்கு வந்து அறிவை கொடுக்கக்கூடியவன் நானே, உங்களை வந்து எப்படி சூழ்ச்சியால் ஏமாற்றக்கூடிய நபரும் நானே. நமக்கு அறிவை கொடுத்தவரே அவர்தான், நம்மளது அறிவை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்தவரே அவர்தான், நமது அறிவை எப்பொழுதாவது ஞாபக சக்தி இல்லாமல் மறக்க வைப்பதும் அவரே. எனக்கு அறிவில்லாமல் நான் சில நேரம் தெரிகின்றேனா, அப்போ அதுக்கும் வந்து பிரெயின் ஃபேட் நம்ம கூட சொல்லுவோம். பிரெயின் ஃபேட்னா எப்படி இந்த நபர் வந்து இவ்வளவு அறிவில்லாமல் செய்தார் இந்த விஷயத்தைன்னு கேட்போமே, அதுக்கெல்லாம் யார் காரணம்? பரமாத்மாவுடைய கிருஷ்ணர் தான் காரணம். அவர் என்ன பண்றார், திடீர்னு நம்மளுக்கு வந்து பிரமிப்பு பயிர வைக்கிறார். அப்போ இங்கே எல்லாருக்கும் ஒரே ஒரு சூழ்ச்சியினால எனக்கு புரியல என்ன நடக்கப் போகிறது, இது 7வது குழந்தை 8வது குழந்தை அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தை அப்படின்ற ஒரே ஒரு எல்லாவற்றுக்கும் எல்லாருக்கும் அந்த ஒரு ஆதங்கம் ஏற்படுகின்றது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அங்கே என்னாச்சு, அங்கே அனந்தசேஷர் வந்து பலராமர்ன்ற ரூபத்தில் அங்கே பிறப்பு எடுக்க போறார் அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் பார்க்கிறோம்.
இதை வந்து நீங்கள் மாற்றி விடணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்தாச்சு. இப்போ இரண்டாவது விஷயம் என்ன நடக்கிறது அப்படின்னா, அங்கே எடுக்க போறான்ற விஷயம் பார்க்கிறோம். இப்போ மூன்றாவது, நான் பிறந்து வருவதற்கு முன்னால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அங்கே வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நடக்க போகுது, அதையும் நீங்கள் மாற்றி விடணும் அப்படின்னு யாருக்கு அறிவுரை கூறுறார்? யோகமாயாக்கு அறிவுரை கூறுறார். அந்த யோகமாயை குறித்த அறிவுரை என்ன அப்படின்னா, நான் வந்து அங்கே வசுதேவரும் அங்கே நந்த மகாராஜரும் யசோதைக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது. அந்த பெண் கரு வந்து உருவாகும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த பெண் குழந்தையை இங்கே கொண்டு வந்து விட்டுடுவோம், இந்த ஆண் குழந்தை நான் அங்கே செல்ல போகின்றேன். அப்போ அவர்கள் வந்து பெண் குழந்தை தான் பிறந்தது, அங்கே வந்து எனக்கு என்ன குழந்தை பிறந்ததுன்ற ஒரு நினைப்பே யசோதாமாய்க்கு தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு ஆணையும் கொடுக்கின்றார். அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, பலராமர், பலராமர்னா என்ன, அந்த பேர்லேயே வருது பலராமா. ராமான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இன்பத்தை கொடுக்கக்கூடியவர். சமஸ்கிருதத்தில் ராமான்ற வார்த்தைக்குன்னா ரம்யம்ன்ற வார்த்தைக்குடைய விரிவாக்கம் தான் அது. ரம்யம் அப்படின்னா எல்லா நபர்களுக்கும் அவருடன் பார்த்தவர், பழகியவர், அவருடன் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் இன்பத்தை கொடுக்கக்கூடியவர் ராமர். அப்போ பலராமர், பலமிக்க நபர். ஏன்னா ஆதிசேஷனுடைய விரிவாக்கம் பலமிக்க நபர், பலத்தினுடைய அவர்தான் வந்து உருவமே அவர்தான். அப்போ அந்த பலராமராக பிறக்க போறார். அப்போ அந்த பலராமர் அங்கே பிறக்கணும். இங்கே வந்து என்ன நடக்கணும் அப்படின்னா, நாங்கள் வந்து மாற்றிவிடக்கூடிய விஷயங்கள் இது நடக்கணும் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்கின்றார். அப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் இதன் மூலியமா, கிருஷ்ணருடைய சூழ்ச்சியின் மூலியமா, கிருஷ்ணருடைய அவருக்கு தெரியாத எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியும். அப்போ கம்சனை வந்து சூழ்ச்சிப்படுத்துவதும், அதே மாதிரி எப்படி யோகமாய சக்தியை மக்களுக்கு காட்டுவதிலும், எப்படி தான் பிறக்க வேண்டும்ன்ற எண்ணத்திலும் தான் தான் முடிவு செய்கின்றார். இன்னைக்கு நம்மளால, இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, நாமெல்லாம் எப்படி பிறந்தோம்? ஏதோ ஒரு குடும்பத்தில் ஒரு தந்தை தாய்க்கு மகனாக மகளாக பிறந்தோம். நாமளால் தேர்ந்தெடுத்தோமா? நான் வந்து இந்த ஊரில் இந்த தாய்க்கு இந்த தாயோட கருவில் தான் பிறப்பேன் அப்படின்னு யாராவது உறுதிமொழி எடுத்தோமா? நம்ம நிர்பந்தப்படுத்தப்பட்டோம். ஏதோ ஒரு தாயின் கீழே நாம் பிறக்கிறோம். அந்த தாய் எப்படி வராள், அந்த தாய் கீழே எப்படி நாம் பிறக்கிறோன்றதெல்லாம் பகவானுடைய இச்சை. ஆனால் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? யார் வயிற்றில் யாருடைய புதல்வனாக எப்பொழுது பிறக்க வேண்டும்ன்றதை அவரே நிர்ணயம் செய்கிறார். நாம நிர்ணயம் செய்ய முடியாது. நாமெல்லாம் வந்து ஜீவராசிகள், நாமெல்லாம் நிர்பந்தப்படுத்தப்படுகின்றோம். அவர் வந்து பரமபுருஷராகிய பகவான். அவர் வந்து ஸ்வராட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் அவருக்கு ஒரு பேர் ஸ்வராட்டுன்னு பேர். ஸ்வராட்னா என்ன? எல்லாவற்றையும் தானே நிர்ணயிக்கக்கூடிய, தானே முடிவெடுக்கக்கூடிய ஒரு இண்டிபெண்ட் என்டிட்டி தான் இந்த பகவான். அப்போ அவர் எங்கே எடுக்கணும், நான் எங்கே நான் எடுக்கணும் பிறவியை, எங்கு நான் வரப்போகின்றேன், எப்பொழுது வரப்போகின்றேன் அப்படின்றது தானே நிர்ணயம் செய்கின்றார் அப்படின்றத இந்த பாகவதத்தினுடைய அருமையான இந்த ஸ்லோகங்கள் மூலியமாக நான் புரிஞ்சுக்கொள்கிறோம். இப்போ இந்த இரண்டாவது அத்தியாயத்தில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற விஷயத்தை நாம் மேற்கொண்டு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.